ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா இப்போது எதிர்பார்க்காத நேரத்தில் கண்டிப்பாக பிக் ஷாக்கிங். இது வந்து நெஞ்சத்தை கிள்ளாதே ஃபேன்ஸ்க்கு இது வரைக்கும் யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த சீரியல் முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கோட நெஞ்சத்தை கிள்ளாதே எபிசோடு வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது ரேஷ்மா அண்ட் ஜெய் ஆகாஷ் ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய டிஸப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ நியூ சீரியல் கெட்டி மேளம் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த மாதிரியான டைம் சேஞ்சஸ் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ஜான்வரி டுவெண்ட்டிலேருந்து மனசெல்லாம் அப்படிங்கிறது டூ தேர்ட்டிக்கு வந்து நியூ சீரியல் லான்ச் பண்ணுறாங்க ஆஃப்டர்நூன். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ அதுக்கப்புறம் த்ரீ ஓ கிளாக் பார்த்திங்கன்னா நானே வருவேன். ஸோ அது அப்படியே தான் போயிட்டுருக்கோம். இப்போ ப்ரைம் டைமுக்கு வரலாம். சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நியூ டைமிங்கில் மாறி வரப்போகுது. சிக்ஸ் ஓ கிளாக். சிக்ஸ் தேர்ட்டிக்கு வள்ளியின் வேலன். செவன் ஓ கிளாக் வந்து வீரா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க டைமிங். அண்ட் செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் கெட்டி மேளம் new serial one hour serial. Ten o'clock வந்து அப்படி தான் நினைத்தாலே இனிக்கும் அது போயிட்டுருக்கோம். அண்ட் டென் தேர்ட்டிக்கு லக்ஷ்மி கல்யாணம். ஸோ அதுக்கப்புறம் லெவன் ஓ கிளாக் நீ பாதி நான் பாதி, இது அப்படியே தான் போயிட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து எந்தவித சேஞ்சஸும் கிடையாது. இப்போதைக்கு இந்த நியூ சி ஷெடியூல் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு ப்ரொமோ சீரியல் வந்திருக்கு, தமிழ் அப்படிங்கிற ஒரு நியூ சீரியலோட ப்ரொமோ வந்து வந்திருக்கு. இது மேக்ஸிமம் அப்கமிங் வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் டிஆர்பி பார்த்து, அப்படி இல்லைனா ஆஃப்டர்நூன் கூட ஒன் ஹவர் இதயம் போயிட்டுருக்கு இல்லையா, so one o'clock or one thirty இதில் கூட சான்சஸ் இருக்குது. பட் பார்க்கலாம், மேக்ஸிமம் ப்ரைம் டைம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த டைமில் நியூ சீரியல் வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த நியூ ஷெடியூல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும். எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை வந்து ஜீ தமிழ் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.